இயக்குனர் இமயமான பாரதி ராஜாவுக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாதுன்னு தான் சொல்லணும். நான் வாழும் போதே தன்னுடைய மகனை இழக்கிற இந்த கொடுமையான விஷயம் பாரதி ராஜாவுக்கு நிகழ்ந்தனால அவரு ரொம்பவே மனசால நொந்து போயிருக்காரு. தன்னுடைய ஒரே மகனான மனோஜோட இறப்புக்கு கூட தான் வளர்த்து விட்ட சில நடிகர்கள் வராதது இன்னும் மனவேதனையை அளிக்கிறது. எதிரியாக இருந்தால் கூட துக்க விஷயம் நடந்துட்டா அந்த வீட்டுக்கு சென்று அவர்களை விசாரிப்பது தான் நம்மளுடைய கலாச்சாரம். ஆனா கூட இருந்த நண்பர்களே இப்படி செய்வாங்கன்னு கொஞ்சம் கூட பாரதி ராஜா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. பாரதி ராஜாவோட ஒரே ஒரு மகனான மனோஜ் பாரதி ராஜா தன்னுடைய 48வது வயதுல மாரடைப்பு காரணமாக மரணமடைந்தார். பாரதி ராஜா நல்ல ஒரு டைரக்டரா இருந்தாலும் தன்னுடைய மகனை ஒரு நல்ல நடிகராக்கி பார்க்க வேண்டுங்கிறதே அவருடைய ஆசையாக இருந்துள்ளது. ஆனா மனோஜுக்கோ தன்னுடைய அப்பாவை போல நல்ல ஒரு டைரக்டராக வேண்டுங்கிறதான் ஆசை. தன்னுடைய மகனை எப்படியாவது ஒரு நல்ல நடிகர் ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய டைரக்ஷன்லயும் AR ரஹ்மானோட இசையை கலந்து ஒரு படத்தை உருவாக்குகிறார். என்னதான் கல்லை வைத்து நடிக்க வைத்து பல படங்களுக்கு ஹிட் கொடுத்த பாரதி ராஜா என்றாலும் தன்னுடைய மகனுடைய படத்தில் தோல்வியை தழுவுகிறார். இது பாரதி ராஜாவுக்கு ஏற்பட்ட தோல்வி மட்டுமில்ல, தன்னுடைய முதல் படத்திலேயே தோல்வியை தழுவிய மனோஜ் பாரதி அடுத்தது என்ன செய்வது என்று புரியாமல் தடுமாறி நின்றார். அடுத்தடுத்த அடிகளை எப்படி எடுத்து வைப்பது என்று புரியாமல் தனக்கென வந்த படங்களை அதை தேர்ந்தெடுக்காமல் நடிக்க ஆரம்பிக்கிறார் மனோஜ் பாரதி. என்னதான் நடிகராக இவர் தோல்வியுற்றிருந்தாலும் அவர் நடித்த சில படங்கள் இன்னும் நம்மை விரும்பி பார்க்க செய்வதாக தான் உள்ளது. இவருடைய நடிப்பில் வெளிவந்த வருஷமெல்லாம் வசந்தம் பாடலில் வரும் நீ என்னை மறந்தால் என்ன என்னை நினைத்தால் என்னும் பாடல் பல காதலர்களின் ரிங்டோனாக இன்றுமே உள்ளது. சில வருடங்களாகவே திரைத்துறையிலிருந்து விலகியிருந்த மனோஜ் பாரதி திடீரென மார்கழி திங்கள் என்னும் படத்தை இயக்கினார். அடுத்தடுத்து விருமன், ஈஸ்வரன், மாநாடு போன்ற படங்களில் துணை நடிகராக பங்கேற்று நடிக்கவும் ஆரம்பித்தார். சிறப்பாக சென்று கொண்டிருந்த மனோஜ் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட திடீர் சோகமாக மனோஜின் இறப்பு அவருடைய குடும்பத்தையே உலுக்கி எறிந்தது. இவருடைய இறப்பிற்கு விஜய், சஞ்சீவ், சீமான், சத்யராஜ், சூர்யா, கார்த்திக், சரத்குமார், ராதிகா சரத்குமார், ஸ்நேகன், தேவயானி, கவுண்டமணி, மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை என பல பிரபலங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். ஆனால் பாரதி ராஜாவை ஏணியாக வைத்து உச்சம் தொட்ட பல நடிகர்கள் இவருடைய மகனுடைய இறப்பிற்கு கூட நேரில் வரவில்லை. பாரதி ராஜா இயக்கத்தில் உருவான 16 வயதினிலே படம் தான் ரஜினிக்கும் கமலுக்கும் உச்சம் தொட வைத்த படம். ஆனால் ரஜினியும் கமலும் மனோஜுடைய மறைவிற்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தவில்லை. எங்கள் வீட்டு பிள்ளையில் பாரதியுடன் சேர்ந்து நடித்த சிவகார்த்திகேயனும் மனோஜ் மறைவிற்கு வரவில்லை. அடுத்ததாக அஜித் அவர்கள் எந்த ஒரு நிகழ்விலும் கலந்து கொள்ளாதது அனைவரும் அறிந்த ஒன்றே. அடுத்ததாக மனோஜ் அவர்களின் நல்ல நண்பரான சியான் விக்ரம் கூட அவருடைய மறைவிற்கு வரவில்லை. திருச்சிற்றம்பலத்தில் பாரதியுடன் சேர்ந்து நடித்த தனுஷ் அவர்களும் மனோஜுடைய மறைவிற்கு வரவில்லை. என்னதான் படத்தில் பிஸியாக இருந்தாலும் ஏற்றிவிட்ட ஏணியை மறந்தது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மனிதருடைய இறப்பிற்கு வராதது மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. கஷ்டமான நேரத்தில் கை கொடுப்பவர்கள் தான் உற்ற நண்பர்கள் என்பது போல மனோஜுடைய மறைவில் பாரதி ராஜாவுடைய கூடவே இருந்து சடங்குகளை சிலர் செய்துள்ளனர். இதில் கவிஞர் சிநேகன் அவர்கள் பாரதி ராஜா அவர்களின் கூடவே இருந்து இறுதி சடங்குகளை எல்லாவற்றையும் செய்துள்ளார். அதிலும் சீமான், விஜய், ராதிகா சரத்குமார் ஆகியோர் பாரதி ராஜாவை கண்டவுடன் கட்டியணைத்து அழ தொடங்கிவிட்டனர். நாம் நம்முடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம்.